Hello viewers, Siragadikka Aasai next week new promo. Rohini கிட்ட வந்து அவங்களுடைய அம்மா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு முத்து மீனா அது மாதிரி பேசுறதுக்கு. ரொம்ப ரொம்ப நல்லவங்க, ஆனால் அப்படிப்பட்டவங்களை நான் இன்னைக்கு கஷ்டப்படுத்திட்டேன், அது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அம்மா இது மாதிரி பாவம் புண்ணியெல்லாம் பார்க்காத சரியான்றாங்க. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் வந்து அவங்க அவ்வளோ நல்லவங்களாம் இல்லைன்றாங்க. உனக்கு தாண்டி அது தெரியல, மீனாவும் முத்துவும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் நீ தான் வந்து இல்லை அவங்க கெட்டவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கன்றாங்க. நீ ஏண்டி அவங்களை இந்த அளவுக்கு வெறுக்கிறன்றாங்க. அம்மா தயவு செஞ்சு இனி அவங்கள பற்றி பேசாதம்மான்றாங்க. எப்படியோ நீ அவங்கள கத்தி பேசிட்ட, இனி வந்து அவங்க அந்த பக்கம் வரமாட்டாங்க. இனி வந்து கிருஷியை வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் வளர்த்துறோம்னா அவங்க சொல்ல மாட்டாங்கம்மா, எனக்கு நம்பிக்கை இருக்குன்றாங்க. ஆனால் கிருஷை வந்து அவங்க கிட்ட ஒப்படைச்சிருந்தாலே கண்டிப்பாக கிருஷி அவங்க நல்லா பார்த்துருந்துப்பாங்க அப்படின்னுவாங்க. அம்மா இங்கே பாரு, முடிவு சொன்னது சொன்னது தான், நீ தேவையில்லாத பேசாத, ஃபோனை வேமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல பாட்டி நம்ம ஏன் மீனாண்டிக்கிட்டையும் முத்தங்கள்கிட்டையும் நம்ம அப்படி பேசிட்டு வந்தோம், பாவம் அவங்க மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்குன்றாங்க. என்ன பண்ணுறது, சரி விடுவாங்க. ஏங்க அந்த அம்மா அனாதை ஒன்றும் இல்லை கிருஷ்ணா, அவனுக்கு அம்மா இருக்காங்க எல்லாம் இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட்டு கிருஷியோடைய அம்மா யாருன்றதை கண்டுபிடிக்கணும். ஆமாம் மீனா, ஃபர்ஸ்ட்டு வந்து கிருஷியோடைய அம்மா எங்கே இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு எல்லா விஷயத்தையுமே கண்டுபிடிக்கணும்னு முத்துவும் சொல்கிறாங்க. கிருஷியோடைய அம்மா ரோகிணி தான் தெரிஞ்சா என்ன மாதிரி பிரச்சனைகள் வரப்போகுதுன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.